ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபதி அப்படின்றவங்கள பற்றி தான் சோஷியல் மீடியாவில் பரவலாக பேசப்பட்டுருக்கு. அவங்கள பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீமதி எனும் இளம்பெண் பார்த்தீங்கன்னா உரிமையியல் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்று நீதிபதியாக தேர்வாகி இருப்பது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. இவரது முயற்சிக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வராங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கவிஞர் வைரமுத்து அவர்கள் தனக்கே உரிய பாணியில வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டின் மற்ற மாவட்டங்களை காட்டிலும் கல்வி அறிவில் பின்தங்கிய மாவட்டமாக வட ஆற்காடு மாவட்டங்கள் இருக்கின்றன. ராணிப்பேட்டை தொடங்கி திருப்பத்தூர் வரை வட ஆற்காடு மாவட்டங்கள் தான். அதிலும் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மலை போன்ற பெரியதாக எந்த வசதிகளும் இல்லாத கிராமத்திலிருந்து கல்வி பயிலும் மாணவர்கள் ஏராளமான சவால்களை சந்தித்து கல்வியை பெறுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சவால்கள் நிறைந்த பாதையில் பயணித்து தற்போது உரிமையியல் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்று நீதிபதியாக தேர்வாகி இருப்பவர்தான் ஸ்ரீபதி. 23 வயதான இவர் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை கிராமமான புலியூரை சேர்ந்தவர். சட்டப்படிப்பு படித்து கொண்டிருக்கும் போது இவருக்கு திருமணமாகியுள்ளது. இருப்பினும் மேற்கொண்டு படிக்க கணவர் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார். எனவே பார்த்தீங்கன்னா உரிமையியல் நீதிபதிக்கான தேர்வுக்கு தயாராகி வந்திருக்கிறார். ஆனால் இவருக்கான பிரசவ தேதியும் தேர்வு தேதியும் ஏறத்தாழ ஒரே நாளில் வந்திருக்குது. ஆனால் இவருடைய நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா தேர்வுக்கு 2 நாட்களுக்கு முன்னதாக இவருக்கு குழந்தை பிறந்திருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பிரசவித்த பெண்கள் குறைந்தது ஒரு மாத காலமாவது ஓய்வில் இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் வெறும் 2 நாட்களில் புலியூர் மலை கிராமத்திலிருந்து சென்னை வந்து தேர்வு எழுதியிருந்தார் ஸ்ரீபதி. இந்த தேர்வின் முடிவுகள் நேற்று வெளியான நிலையில இதில் இவர் தேர்ச்சி அடைந்திருக்கிறார். 23 வயதான பழங்குடி சமூகத்தை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் உரிமையியல் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றிருப்பது தமிழகம் முழுவதும் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. ஸ்ரீபதியின் முயற்சிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க.